ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டிஷ் தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அரிசி மாவு நல்லா கெட்டியாக புழுங்கல் அரிசி ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு கப்பு அந்த ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். தயிர், இது வந்து புளிச்சிருக்கு, நல்லா புளிச்ச தயிராக இருந்தால் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் புளிச்சிருக்கு, இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா தண்ணியாக தண்ணி விட்டு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கலாம். இதை கட்டி இல்லாத கரைச்சிட்டு இதுக்கு வந்து தண்ணி நிறையவே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நிறைய ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இதை கரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் மாவு நல்லா தனியாக கரைச்சாச்சு. இப்போ கடாயை வச்சு ஒரு 7லேருந்து 8 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இதில் கடுகு சேர்த்துக்கலாம். சீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 காஞ்ச மிளகாய். பருப்பு நல்லா சிவந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கைவிடாத நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியாகும். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகிட்டே வரும். இதை வந்து கைவிடாத கலரிக்கிட்டே இருக்கணும். இது கொஞ்சம் கெட்டியாக களி மாதிரி ஆக வரைக்கும் நல்லா கலரணும். இல்லைன்னா வந்து அடி பிடிச்சி தீஞ்சு போயிடும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ திக்காகி வந்திருக்கு. இதை வந்து நல்லா இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும், கைவிடாத. கலரும் போது வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கைவிடாத கலரி கெட்டியாக இருந்துச்சு. இது வந்து ஒரு தட்டில் இப்போ ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இதில் ஆட் பண்ணி வந்து இந்த மாதிரி தட்டில் நல்லா சுற்றி தள்ளி விட்டுக்கலாம். இது ஒரு 10-20 நிமிஷம் ஆறுச்சுன்னா இது நல்லா பீஸ் போட வரும். இதுதான் மோர் களி. அந்த காலத்தில் வந்து தயிர் புளிச்சிருந்தா ப்ரெக்னென்சி டைமில் வந்து புளிப்பாக சாப்பிடணும்னு நினைக்கும் போதெல்லாம் மோர் களி வந்து செஞ்சு தருவாங்க. நல்லா 10 நிமிஷம் ஆற வச்சு பீஸ் போட்டாச்சு. இங்க பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. சூப்பரான மோர் களி ரெடி. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம்.